வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காணொளிய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது வந்து நாம் தமிழர் கட்சி யூடியூப் பக்கத்துல வந்து வீடியோ, செம்மணி படுகொலைகள் பத்தி சீமான் பேசினது.
ம். சரி.
இதுல என்னென்ன வாதங்கள் இருக்கு, வரலாற்று பின்னணி என்ன, இதையெல்லாம் உங்களுக்காக கொஞ்சம் அலசி பார்க்கலான் இருக்கோம்.
நிச்சயமா.
முக்கியமா அந்த உரையில இருக்கிற கருத்துக்கள், அந்த உணர்ச்சிகரமான சில வாதங்கள், அதை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
இந்த உரையில வந்து சில விஷயங்களை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. அதை ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
முதல்ல எடுத்த உடனே இந்த பேச்சோட மையப்புள்ளியே செம்மணி சம்பவம் தான் இல்லையா?
ஆமா, அதுதான். கிருசாந்தி குமாரசாமின்னு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், அவங்க காணாம போறாங்க.
ம்.
அப்புறம் அவங்கள தேடி போன அம்மா, அண்ணன், அவங்க ஃப்ரெண்ட் அவங்களும் காணாம போயிடுறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் இராணுவத்தினர் ஒரு பதினோரு பேர் சேர்ந்து கிருசாந்தியா பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொன்னுட்டதா ஒப்புக்கிட்டதா உரை சொல்லுது.
ஆமா, அத பதிவு செய்யறாரு.
அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல ஏகப்பட்ட எலும்பு கூடுகள் நூத்து கணக்குல கிடைச்சதாவும் சொல்றாரு.
ம். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்றது என்னன்னா, அரசாங்கம் இதெல்லாம் ஒரு அறுநூறு வருஷம் பழசுன்னு சொல்லிச்சு.
சொல்லுங்க.
ஆனா அங்க கிடைச்ச ஒரு பிஸ்கெட் பாக்கெட் அது வந்து இப்போ உள்ள காலத்தோடையதுன்னு அவர் சுட்டி காட்டுறாரு.
ஆம், அந்த பிஸ்கட் பாக்கெட் விஷயம் அது ஏன் அவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அரசாங்கம் சொன்னா அந்த அறுநூறு வருஷம் கதைய கேள்விக்குள்ளாக்குதுன்னு பேச்சாளர் நினைக்கிறாரு. இது வந்து ரொம்ப ரீசெண்டா நடந்திருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன ஆதாரம் மாதிரி அதை காட்டுறாரு.
ஓ, அப்போ அரசாங்கத்தோட கூற்ற நம்பகத்தன்மை இல்லாததா ஆக்க முயற்சி பண்றாரு.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். செம்மணிங்கிறது ஒரு தனி சம்பவம் இல்ல, இது ஒரு பெரிய விஷயத்தோட ஒரு சின்ன பகுதி அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கிறார்.
அப்போ இந்த செம்மணி சம்பவத்தை வச்சு இன்னும் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போறாரா?
ஆமா, நிச்சயமா. இந்த உரை என்ன பண்ணுதுன்னா, செம்மணிய வந்து கடைசி கட்ட போர்ல நடந்த பரவலான காணாமலாக்கப்படுதல்களோட இணைக்குது.
அதாவது
குறிப்பா வெள்ளக்கொடி ஏந்தி சரணடைஞ்சதா சொல்லப்படுற புலித்தேவன், நடேசன் மாதிரி விடுதலை புலி தளபதிகள் அவங்க உட்பட ஒரு முன்னூறு பேர்.
ம்.
அது போக பத்தாயிரத்துக்கும் மேல பொதுமக்கள், குழந்தைகள்னு இவ்ளோ பேர் காணாம ஆக்கப்பட்டிருக்காங்கங்கிற விஷயத்தோட இதை லிங்க் பண்றாரு.
ஓவோ, பெரிய எண்ணிக்கை இது.
ஆமா, இவங்க எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு இலங்கை அரசாங்கம் சொல்றது. ஆனா எப்படி இறந்தாங்க, அதுக்கு பதில் இல்லைன்னு இந்த உரை வந்து ஒரு பெரிய கேள்வி எழுப்புது.
சரி,
இதுக்கெல்லாம் வந்து ஒரு இன்டர்நேஷனல் என்கொயரி, சர்வதேச விசாரணை வேணுங்கிற கோரிக்கைய ரொம்ப ரொம்ப அழுத்தமா முன்வைக்கிறார்.
சர்வதேச விசாரணை. சரி, ஆனா சர்வதேச சமூகம் மேல, குறிப்பா இந்தியா மேலயும் சில விமர்சனங்கள் வைக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுவும் இருக்கு. இந்தியா வந்து ஒரு பெரிய மார்க்கெட். தெற்காசியால இந்தியாவுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு.
ஆமா.
இதனால மத்த நாடுகள் வந்து இலங்கை பிரச்சனையில தலையிட தயங்குச்சு, தலையிடல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம்.
இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா, சிவசங்கர மேனன் எழுதின புத்தகத்தை கோட் பண்ணி ஒரு விஷயம் சொல்றாரு.
என்ன விஷயம்?
அதாவது அமெரிக்கா வந்து விடுதலை புலி தலைவர்களை காப்பாத்த நினைச்சதாகவும், ஆனா இந்திய அரசாங்கமும் அப்போ தமிழ்நாட்டுல இருந்த தலைமைகளும், அவங்க பேரை சொல்லியே சொல்றாரு, கருணாநிதி, ஜெயலலிதா, இவங்க வந்து தங்களோட அரசியல் எதிர்காலத்தை யோசிச்சு அதை தடுத்துட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அந்த உரையில.
ஓ, இது ஒரு சீரியஸான குற்றச்சாட்டு.
ஆமா, நாம இங்க தெளிவா சொல்லிடணும், இது அந்த உரையில முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, நாம அதை அப்படியே உங்களுக்கு சொல்றோம் அந்த.
சரி சரி புரியுது. இப்போ இவ்வளவு விஷயங்கள், வரலாறு, காணாமல் போனவங்க, சர்வதேச அரசியல்னு பேசிட்டு கடைசியா இந்த உரை என்ன தீர்வை நோக்கி போகுது, என்னதான் சொல்யூஷன்னு நினைக்கிறாரு?
இந்த உரையே அதை நோக்கி தான் போகுது. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டதா சொல்ற அநீதிகளுக்கு நீதி வேணும்னா, Tamil மொழி, கலை, பண்பாடு இதெல்லாம் காப்பாத்தணும்னா அதுக்கு ஒரே வழி தமிழீழம் தான். அதாவது ஒரு தனி நாடு. இதுதான் அவரோட மையவாதம்.
தனி நாடா?
ஆமா, அதுக்காக உலகத் தமிழர்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும், அதுக்கு அரசியல் அதிகாரம் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
அரசியல் அதிகாரமா?
ஆமா, இங்க தமிழ்நாட்டுல குடுக்கற இலவச திட்டங்கள்லாம் மக்களை சும்மா பிச்சை எடுக்க வைக்குதுன்னு, உண்மையான அரசியலுங்கிறதே இனத்தோட விடுதலைக்கான போராட்டம் தானும் சொல்றாரு.
அப்போ பவர் பாலிடிக்ஸ் தான் முக்கியங்கிறாரு.
ஆமா, அதிகாரத்தை கைப்பற்றினாதான் நீதியை பெற முடியும். இதுதான் அந்த உரையோட சாரம்னு சொல்லலாம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, செம்மணிங்கிற ஒரு கொடூரமான சம்பவத்துல ஆரம்பிச்சு இலங்கை தீவுல தமிழர்களுக்கு நடந்ததா சொல்லப்படுற இனப்படுகொலை, சர்வதேச அரசியல், இந்தியாவோட பங்கு, அப்புறம் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் மேல விமர்சனம்னு போய் கடைசியா Tamil தேசிய இனத்தோட விடுதலைக்கும் தனித்தமிழீழம் அடையறதுக்கும் அரசியல் அதிகாரம் தான் வழின்னு இந்த உரை ஒரு முடிவுக்கு வருது.
சரியா சொன்னீங்க. இதுதான் அதோட ஒட்டுமொத்த போக்கு. இறுதியா உங்களுக்காக ஒரு யோசனைக்கு.
சொல்லுங்க.
இந்த உரையில நீங்க கவனிச்சீங்கன்னா செம்மணி மாதிரி வரலாற்று துயரங்கள், இப்போ நடக்கிற அரசியல் போராட்டங்கள், எதிர்காலத்துல ஒரு தேசத்தை உருவாக்கணுங்கிற இலக்கு, இது எல்லாத்தையும் நேரடியா இணைக்கிறத பார்க்க முடியுது.
ம் ஆமா.
இந்த மாதிரி நினைவுகளுக்கும் நீதிக்கான போராட்டத்துக்கும் ஒரு அரசியல் இலக்குக்கும் இடையில இருக்கிற இந்த தொடர்பு, இது மாதிரி இன அடையாளத்தை மையமா வச்ச இயக்கங்களோட இயல்பை பத்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, வரலாறு எப்படி நிகழ்கால அரசியலுக்கும் எதிர்கால கனவுகளுக்கும் பயன்படுத்தப்படுதுங்கிறது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அதேதான்.